அந்திரேயா. அந்திரேயா இயேசுவின் 12 திருத்தூதர்களில் முதலில் இயேசுவோடு இணைந்தவர். முதலில் இவர் திருமுழுக்கு யோவானின் போதனைகளினால் ஈர்க்கப்பட்டு அவர்தான் மெசியா என்னும் எண்ணத்தில் அவருடைய சீடரானவர். பின் திருமுழுக்கு யோவானே இயேசுவை சுட்டிக்காட்டி இயேசுவே உண்மையான கடவுள் என்று சொன்னதால் இயேசுவோடு இணைந்தவர். அந்திரேயா கலிலேயாவில் உள்ள பெத்சாய்தா என்னும் ஊரில் பிறந்தவர். தன் சகோதரரோடு சேர்ந்து மீன்பிடி தொழிலை செய்து வந்தவர். அந்திரேயாவின் சகோதரர்தான் இயேசுவின் முக்கியமான சீடரான பேதுரு. பேதுருவை இவரே இயேசுவிடம் அழைத்து வந்தார். இயேசுவை பற்றிய நற்செய்தி அறிவித்தலை அவர் வீட்டிலிருந்து துவங்கியிருக்கிறார். இயேசுவோடு இணைந்து பயணித்தாலும் இவரை பற்றிய குறிப்புகள் விவிலியத்தில் அதிகம் குறிப்பிடப்படவில்லை. உலகத்தின் முடிவு நாளுக்குரிய அடையாளங்களை இயேசு விளக்கிய 4 சீடர்களில் இவரும் ஒருவர். இயேசு 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் 5000 பேருக்கு பகிர்ந்தளிப்பதற்கு காரணமான சிறுவனை அழைத்து வந்தவர் இவர் என்பன போன்ற சில குறிப்புகளே இருக்கின்றன. இயேசு இறந்து உயிர்த்த பின் பரிசுத்த ஆவியை சீடர்களுக்கு வழங்கினார். அதுவரை அச்சத்துடன் இருந்த சீடர்கள் அதன்பின் நற்செய்தி அறிவித்தலை துணிச்சலுடன் துவங்கினார்கள். அவர்களில் அந்திரேயாவும் ஒருவர். அந்திரேயா பணி செய்யச் சென்ற இடம் இன்றைய ரஷ்யா. ஜார்ஜியாவில் உள்ள காக்கசிய மலையடிவாரத்தில் அந்திரேயாவின் பணி ஆரம்பமாகிறது. சில காலம் பணியாற்றிய பின் அங்கிருந்து பைசாண்டியம், இன்றைய இஸ்தான்புல் செல்லுகிறார். அங்கே அவருக்கு மிகப்பெரிய சவால்கள் காத்திருக்கின்றன. மக்கள் யாரும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள் என்று அந்திரேயா முழங்கினார். அரசாங்கம் அவரை சிறையில் அடைத்தது, மிரட்டியது, பின்னர் விடுவித்தது. வெளிவந்த அவர் இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று முழங்கினார். அவரை மக்கள் கல்லால் எறிந்தார்கள். கிரீஸ் நாட்டுக்கு பயணம் செய்து பட்ரேஸ் என்னும் நகரை வந்தடைகிறார். பலரை குணமாக்குகிறார். யாரை குணமாக்கினாலும் இயேசு உனக்கு சுகமளித்தார் என்று சொல்லுகிறார். எனவே இயேசுவின் பெயர் அங்கே பரவ துவங்கியது. அங்கிருந்த ரோம ஆளுநர் ஏஜியேஷன் மனைவி மேக்ஸ்மில்லாவை சுகப்படுத்த அவர் கிறிஸ்துவை நம்பினார். ஏஜியஸ் கோபமடைந்தார்.
ஆனால் அவருடைய சகோதரர் ஸ்ட்ராட்டோலிக்ஸ் கிறிஸ்துவ மதத்தை தழுவுகிறார். ஏஜியடிஸ் கடும் கோபமடைகிறான். அந்திரேயாவை அழைத்து கடுமையாய் எச்சரிக்கிறான். ஆனால் அந்திரேயா இயேசுவை பற்றிய போதனையிலிருந்து பின்வாங்கவே இல்லை. இதனால் எதிர்ப்பாளர்கள் அவரை அடித்து பற்களை உடைத்து விரல்களை வெட்டி மலைச்சரிவில் எறிகிறார்கள். அங்கே இயேசு அவருக்கு தரிசனமாகி ஆச்சரியமான சுகம் கொடுக்கிறார். மறுநாள் மக்கள் முன்னிலையில் சாதாரணமாய் வந்து நின்ற அந்திரேயாவை கண்டவர்கள் மிரண்டு போனார்கள். அந்திரேயா அந்த சந்தர்ப்பத்தை இயேசுவை போதிக்க கிடைத்த வாய்ப்பாக்கி கொண்டார். ஒரு முறை இறந்த ஒருவருக்கு உயிர் கொடுக்க அவருடைய பெயர் காட்டுத்தீயாய் பரவுகிறது. ஏஜியஸ் அந்திரேயாவுக்கு சிலுவை மரணத்தை தீர்ப்பளிக்கிறான். எக்ஸ் வடிவ சிலுவையில் தலைகீழாய் அறையப்பட வேண்டும் என்பது தீர்ப்பு. அப்போதுதான் அதிக வலி, அதிக நேரம் வலி என்பது அவனுடைய கணக்கு. அந்திரேயா சிலுவையில் அறையப்பட்டார். சுமார் 25,000 மக்கள் சிலுவையை சூழ்ந்து கொண்டார்கள். சிலுவையில் இயேசு அந்திரேயாவுக்கு காட்சியளிக்கிறார். சிலுவையில் தொங்கிய அந்திரேயா விடாமல் மக்களுக்கு போதித்துக் கொண்டே இருந்தார். மன்னன் அந்திரேயாவை சிலுவையிலிருந்து இறக்கிவிட நினைத்தான். அந்திரேயா ஒத்துக்கொள்ளவில்லை. இயேசுவை பார்த்து விட்டேன், இனிமேல் புவி வாழ்க்கை தேவையில்லை என்று பிடிவாதம் பிடித்தார். திடீரென்று வானத்திலிருந்து ஒரு ஒளி வெள்ளம் பாய்ந்து வந்து அந்திரேயாவை நனைத்தது. அரை மணி நேரம் அந்த ஒளி அந்திரேயா மீது பாய்ந்து கொண்டே இருந்தது. அந்த ஒளி விலகிய போது அந்திரேயா இறந்து போயிருந்தார். அந்திரேயா இறந்தபோது காலம் கிபி 69 நவம்பர் 30ஆம் நாள். ஏஜியட்ஸின் மனைவி மேக்ஸ்மில்லாவும் அவனுடைய சகோதரன் ஸ்ட்ராட்டோல்கிஸும் அந்திரேயாவை சிலுவையிலிருந்து இறக்கி அடக்கம் செய்கிறார்கள். மக்களின் மனமாற்றம் மன்னன் ஏஜியட்ஸை வருந்தியது. தவறு செய்துவிட்டோம் என்ற குற்ற உணர்வினால் தற்கொலை செய்து கொண்டான். கிபி 357ஆம் ஆண்டு கான்ஸ்டன்டின் மன்னன் அந்திரேயாவின் உடல் எலும்புகளை மட்டும் எடுத்து பைசாண்டியத்தில் இருக்கக்கூடிய தூய அப்போஸ்தலர் தேவாலயத்தில் வைக்கின்றார். அவருடைய உடல் எலும்புகளின் ஒரு பாகம் ஸ்காட்லாந்து தேசத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அவர் ஸ்காட்லாந்து தேசத்தின் புனித தந்தையாக போற்றப்படுகிறார். ஸ்காட்லாந்தும் இங்கிலாந்தும் இணைந்தபின் இங்கிலாந்து தேசக்கொடி அவருடைய எக்ஸ் வடிவ சிலையை தன்னுடைய தேசிய கொடியில் பொறித்து பெருமைப்படுத்தியது.